என்ன ரேஷன்ல ரேஷன்ல அரிசி புழு வர்றதும் வேறதான் செய்யும் பருப்புல வேறதான் செய்யும் உடனே நீ காவ நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போதியா ஏக்கா இதெல்லாம் ஒரு கேள்வி இல்ல நீ இப்ப வந்து நீ நான் வந்து ரெண்டு நேரம் பாத்துட்டேன் இதோட நீ என்ன சொன்னன்னா பூ பூமிட்டையா இருந்தா அது யாம் பருப்பு கிடையாது அது கவர்மெண்ட்ல இருந்து வருது ஆஹ் உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணனும்னு சொன்னா என்ன அர்த்தம்

நான் அடிய போட்டுட்டேன் என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கட்டு மிதக்கு அப்படிதான் வருது எங்களுக்கு அதுக்குதாங்க இது யாத்தகா சொல்லலாம்னு கேட்கேன் இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா ஏமா நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா யார்கிட்ட போய் நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க போய் பண்ணி இங்க போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு நீ தான் பப்ளிக்கு நீ எங்க போய் பண்ணணுமோ அங்க போய் பண்ணிக்கோ முட்டைக்கு நீங்க நீங்கலாக்கா முட்டை இப்படி இருக்கு நாங்க சொல்லதான் செய்வோம் எங்க ஆபீஸ்ல சொல்லாமையா இருப்போம் முட்டை சரியில்லாம வருதுன்னு சொல்லதான் செய்வோம் அதுக்குமே நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா நாங்க எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம் முட்டை சரி இல்லைன்னு ஹம் நானே எங்க பொண்ணை கடல இருந்துச்சு புழுவாதான் இருந்துச்சு போட்டோ எடுத்து அர்ப்பதான் செஞ்சோம் அதை செய்யதான் செய்வோம் அதுக்குமே நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட குற சொல்ல முடியுமா உரத்துள்ள சொல்லலக்கா முட்டை இப்படி இருக்கேன் நான் அவுய போட்ட முட்டையை பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு போன அடிக்கேன் அந்த அக்காவுக்கு அடித்தேன் அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா லட்சுமி அக்கா அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையா அப்படி தான் லட்சுமி குழு குழுன்னு போகுது அன்னைக்கி அருந்ததி காலையிலேருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல தான் செஞ்சாங்க முட்டை கொண்டு வரட்டும் அந்த அண்ணன் கிட்ட வரட்டும் நான் சொல்லுதான் அப்படின்னாங்க நீங்கள் அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க நீங்கள் ஒரு டீச்சராக இருந்தால் அப்படி சொல்லாமல் நீங்கள் உடனே கோவப்படுதீங்க பாரு எடுத்த எடுப்புல எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா நீ என்ன செய்வே எடுத்தா ஆமா இப்ப சரி இல்ல சொன்ன சரி இல்ல சொன்னாக்கி நீ என்ன சொன்னா இப்படி எதாவது நீ எடுத்த எடுப்புல கம்ப்ளைண்ட் பண்ணணுங்க அப்ப நீ எந்த போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணு நான் சொல்றேன் இத கோப்படுறதுக்கு நான் என்னதான் நாங்க முட்டைக்காரங்கிட்ட நான் சொல்ல தான் செய்வேன் நாங்க சொல்லாமையே இருப்போம் முட்டையோ ஏதோ இது இதா இருந்தா நாங்க சொல்ல தான் செய்வோம்

நீ அதுக்குதான் என்னன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்க மஞ்ச கருவே இல்லை குழு இருக்கு நாங்க வாரது தானே நாங்க தர முடியும் அதுலயே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கூட அதை கூட போட்டாபிடி இதை பிடிங்க நாங்க அதை அவங்க சொல்றதுன்னு நாங்க செய்ய முடியும்